பரிசுத்த வேதாகமம் ஆதியாகமம்
அதிகாரம் முப்பத்தி ஆறு. ஏதோமின் தகப்பனாகிய ஏசாவின் வம்ச வரலாறு. ஏசா கானான் தேசத்து பெண்களின் ஏத்தியனான ஏலோத்தின் குமாரத்தியாகிய ஆதாளையும் ஏவியனாகிய எசியோனின் குமாரத்தியும் ஆனாகின் குமாரத்தியுமாகிய அகோலிபாமாளையும் இஸ்மவேலின் குமாரத்தியும் நெபாயோத்தின் சகோதரியுமாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்ணியிருந்தான். ஆதாள் ஏசாவுக்கு எலிசாப்பையும் பெற்றாள். பஸ்மாத்து ரெகுவேலைப் பெற்றாள். அகோலிபாமாள் ஏயூசியையும் யா யாலாமையும் கோராகையும் பெற்றாள். இவர்களே ஏசாவுக்கு கானான் தேசத்திலே பிறந்த குமாரர்கள். ஏசா தன் மனைவிகளையும் தன் குமாரனையும் தன் குமாரத்திகளையும் தன் வீட்டிலுள்ள யாவரையும் தன் ஆடு மாடுகளையும் மற்ற ஜீவ ஜந்துக்கள் யாவையையும் தன் கானான் தேசத்திலே சம்பாதித்தான். ஆஸ்தி முழுவதையும் சேர்த்து கொண்டு தன் சகோதரனாகிய யாக்கோபை விட்டு பிரிந்து வேறே தேசத்துக்கு போனான். அவர்களுடைய சம்பத்து மிகுதியாயிருந்தபடியினால் அவர்கள் ஒருமித்து கூடியிருக்க கூடாமற் போயிற்று. அவர்களுடைய மந்தைகளின் நிமித்தமாய் அவர்கள் தங்கியிருந்த பூமி அவர்களை தாங்கக்கூடாயிருந்தது. ஆதலால் ஏசா சேயீர் மலையில் குடியேறினான். ஏசாவுக்கு ஏதோம் என்று பெயர். சேயீர் மலையில் இருக்கிற ஏதோமியருடைய தகப்பனாகிய ஏசாவின் சந்ததிகளும் ஏசாவின் குமாரனுடைய நாமங்களுடையுமான ஏசாவின் மனைவிகளாகிய ஆதாளுடைய குமாரனுக்கு எலிப்பாஸ் என்று பெயர். ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்துடைய குமாரனுக்கு ரெகுவேல் என்று பெயர். எலிப்பாசின் குமாரர் தோமான், ஓமார், சொப்போ, காதாம், கோனாஸ் என்பவர்கள். தீம்னாள் ஏசாவின் குமாரனாகிய எலிப்பாசுக்கு மறுமனையாட்டியாயிருந்து எலிப்பாசுக்கு அமலேக்கைப் பெற்றாள். இவர்களே ஏசாவின் மனைவியாகிய
ஆதாளுடைய புத்திரர்.
ரெகுவேலுடைய குமாரர்கள் நாகாத், செராகு, சம்மா, மீனா, மீசா என்பவர்கள். இவர்களே ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்தின் புத்திரர். சியோனின் குமாரத்தியும் ஆனானின் குமாரத்தியுமான அகோலிபாமாள் என்கிற ஏசாவின் மனைவி ஏயூஸ், யலாம், கோராகு என்னும் புத்திரரை ஏசாவுக்குப் பெற்றாள். ஏசாவின் குமாரரில் தோன்றிய பிரபுக்களான ஏசாவுக்கு மூத்த மகனாகிய எலிப்பாசுடைய குமாரரில் தேமான் பிரபு, ஓமார் பிரபு, செப்போ பிரபு, கோனாஸ் பிரபு, கோராகு பிரபு, கதாம் பிரபு, அமலேக்கு பிரபு என்பவர்கள். இவர்கள் ஏதோம் தேசத்தில் எலிப்பாசின் சந்ததியும் ஆதாளின் குமாரருமாயிருந்த பிரபுக்கள். ஏசாவின் குமாரனாகிய ரெகுவேலின் புத்திரரில் நாகாத் பிரபு, செராகு பிரபு, சம்பா பிரபு, மீசா பிரபு என்பவர்கள். இவர்கள் ஏதோம் தேசத்திலே ரெகுவேலின் சந்ததியும் ஏசாவின் மனைவியாகிய பஸ்மாத்தின் குமாரருமாயிருந்த பிரபுக்கள். ஏசாவின் மனைவியாகிய அகோலிபாமாளின் குமாரர் ஏயூஸ் பிரபு, யாலாம் பிரபு, கோராகு பிரபு என்பவர்கள். இவர்கள் ஆனாகின் குமாரத்தியும் ஏசாவுடைய மனைவியுமாகிய அகோலிபாமாளின் சந்ததியாயிருந்த பிரபுக்கள். இவர்களே ஏதாம் என்னும் ஏசாவின் சந்ததி. இவர்கள் அவர்களிலிருந்து பிரபுக்கள். அந்த தேசத்தில் குடிகளாகிய ஒரியனான சேரியான் குமாரர் லோத்தான், சோபால், சியோன், ஆனாகு, தினேஷ், ஏத்தார், தினாஸ் என்பவர்கள். இவர்களே ஏதோம் தேசத்தில் சேயீரின் புத்திரராகிய ஓரியுடைய சந்ததியாயிருந்த பிரபுக்கள். லோத்தானுடைய குமாரர் ஓரி ஏனாம் என்பவர்கள். லோத்தானின் சகோதரி திம்னாள் என்பவள். சோபாலின் குமாரர் அல்வான், மனாகத், ஏபால், செப்போ, ஓனாம் என்பவர்கள். சியோனின் குமாரர் அயானாகு, ஆனாகு என்பவர்கள். வனாந்தரத்திலே தன் தகப்பனாகிய சியோனின் கழுதைகளை மேய்க்கையில் கோவேறு கழுதைகளை கண்டுபிடித்து ஆனாகு இவன்தான். ஆனாகின் பிள்ளைகள் தினேஷ், அகோலிபாமாள் என்பவர்கள். இந்த அகோலிபாமாள் ஆனாகின் குமாரத்தி. தினேஷின் திஷேனுடைய குமாரர் எம்தான், எஸ்பான், இத்ரான், கோரான் என்பவர்கள். ஏத்சேருடைய குமாரர்கள் பில்காள், சகவான், அக்கான் என்பவர்கள். திஷானுடைய குமாரர் ஊத்த, அரான் என்பவர்கள். ஓரியானின் சந்ததியில் தோன்றிய பிரபுக்கள் லோத்தான் பிரபு, சோபால் பிரபு, சியோன் பிரபு, ஆனாகு பிரபு, திரேஸ் பிரபு, ஏத்தேசேர் பிரபு, திர்ஷயான் பிரபு என்பவர்கள். இவர்களே சேயீர் தேசத்திலே தங்கள் தங்கள் இடங்களில் இருந்த ஓர் ஒரியர் சந்ததியான பிரபுக்கள். இஸ்ரவேல் புத்திரர் மேல் ராஜாக்கள் அரசாளுகிறதற்கு முன்னே ஏதோம் தேசத்திலே ஆண்ட ராஜாக்களானவர் பேயோருடைய குமாரனாகிய போலோ ஏதோமிலே அரசாண்டான். அவருடைய பட்டணத்திற்கு தின்கபா என்று பெயர். போலோ மரித்தபின் பெஸ்தா பட்டணத்தானாகிய சேராகுடைய குமாரனாகிய யோபாப் அவன் பட்டணத்திற்கு வந்தான். யோபாப் மரித்தபின் தேமானிய தேசத்தானாகிய ஊஷாம் அவன் பட்டணத்திற்கு வந்தான். ஊஷாம் மரித்தபின் மோவாபின் நாட்டிலே மீதியானியரை முறியடித்து பேதாதின் குமாரனாகிய ஆதாத் அவன் பட்டணத்திற்கு வந்தான். அவனுடைய பட்டணத்திற்கு ஆவீத் என்று பெயர். ஆதாத் மரித்தபின் மஸ்ரேக்கா ஊரானாகிய சம்லா அவனுடைய பட்டணத்திற்கு வந்தான். சம்லா மரித்தபின் அங்கே இருக்கிற நதிக்கு சமீபமான ரெகோபோத் என்னும் ஊராகிய சவுல் அவனுடைய பட்டணத்திற்கு வந்தான். சவுல் மரித்தபின் அக்பேருடைய குமாரனாகிய பாகல்கானான் அவருடைய பட்டணத்திற்கு வந்தான். அக்பேருடைய குமாரனாகிய பாகல்கானான் மரித்தபின் ஆதார் அவனுடைய பட்டணத்திற்கு வந்தான். அவனுடைய பட்டணத்திற்கு பாகு என்று பெயர். அவன் மனைவியின் பேர் மொகாப்தபேல். அவள் மத்ரேனுடைய குமாரத்தியும் மேசாகாவின் குமாரத்தியுமாய் இருந்தாள். தங்கள் பற்பல வம்சங்களின்படியும் வாசஸ்தலங்களின்படியுமே நாமதேயங்களின்படியுமே ஏசாவின் புத்திரர்கள் தோன்றிய பிரபுக்களுடைய நாமங்களாவன: திம்னா பிரபு, அல்வா பிரபு, ஏதேத் பிரபு, அகோலிபாமாள் பிரபு, ஏலா பிரபு, பினோன் பிரபு, கோனாஸ் பிரபு, தோமான் பிரபு, மிப்சார் பிரபு, மக்தியேல் பிரபு, ஈராம் பிரபு. இவர்களே தங்கள் சொந்தமான தேசத்திலே பற்பல இடங்களில் குடியிருந்த ஏதோம் சந்ததியின் பிரபுக்கள். இந்த ஏதோமியருக்குத் தகப்பன் ஏசா.